இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் செப்டம்பர் 24ஆம் தேதி 2025 புதன்கிழமை, விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் 8ஆம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மற்றவர்கள் மூலியமாக லாபத்தை கொடுக்கும். ஒருவேளை உங்கள் வீட்டில் ஹஸ்பண்ட் பேரில் ஒரு நிலம் இருக்குது, இல்லை ஒய்ஃப் பேரில் ஒரு நிலம் இருக்குது, இல்லை வீடு இருக்குது, அதை விற்காமல் ட்ரை பண்ணுறேன், ரொம்ப விற்கணும்னு ட்ரை பண்ணி நடக்காமல் இருந்ததுன்னா இதை நாள் விற்றுருவீங்க. அது மாதிரி நிறைய விஷயங்கள் இன்றைய நாள் நமக்கு சாதகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதாரத்தில் முன்னேற்றம் கொடுக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் சரி, எது தட்டி போகுதோ அது டக்குன்னு முடிஞ்சிடும். பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அமோகமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அந்த ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகரிக்கக்கூடிய நாள். பொருளாதாரத்தில் திடீர் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். எதுவாக இருந்தாலும் நம்மளால் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும் அப்படின்னு சொல்லக்கூடிய நாள். கடன் வேணும்னா உடனடியாக கிடைக்கும். பெரிய ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்தர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியாளர் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் அதிகமாக இருக்கும். வீடு வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். மனை வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். ஒரு பவர் கிடைக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். எல்லா காரியங்களும் வெற்றி ஏற்படக்கூடிய பிராப்தம் உண்டாகும். செம்மையாக இருக்குன்னு சொல்லலாம். நம்ம வேணாம்னு சொன்னாலும் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும்னு சொல்கிற மாதிரி அமேசிங்காக இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியாளரும் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு மாற்றுவது, இடம் மாற்றுவது, மனை மாற்றுவது, தோட்டம் வாங்குறது, போர் போடுறது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இன்ஃபேக்ட் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், டிரான்ஸ்ஃபர். ஒரு சில பேருக்கு இந்த நாளை பொறுத்த வரைக்கும் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம். நிறைய பேருக்கு இந்த நாள் பெரிய பெரிய பதவிகள்லாம் வரும். நண்பர்கள் மூலியமாகவும் சகோதர சகோதரிகள் மூலியமாகவும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியானர் மஞ்சள் நிறம்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருள் சேர்க்கை, தன லாபங்கள், எடுத்த காரியங்களில் வெற்றி, எதுவாக இருந்தாலும் நம்மளால் ஈஸியாக ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் பட்டையை கலப்பக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு ஒரு விஷயத்தையுமே உங்களால் ஈஸியாக கணிக்க முடியும், செய்ய முடியும். 10 பேருக்கு உதவணும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் உருவாக்கக்கூடிய அற்புதமான நாள். எந்த விஷயத்தை நீங்கள் தொட்டாலும் அதை கண்டிப்பாக ஜெயிக்கும். அமோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. ஒரு சில விஷயங்கள் தட்டி போனாலும் இன்றைய நாள் எல்லாமே உங்கள் வசமாகும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் பதவிகள் தேடி வரும், பொறுப்புகள் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் ஒரு சில பேருக்கு உடம்பு வலி வேதனைகள் நிவர்த்தி ஆகும். வெளியூர் போகணும்னு இருக்கக்கூடிய எண்ணங்கள், ஆசைகள் நிறைவேறும். அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு விஷயத்தை ஈஸியாக முடிக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. அமோகமான நாள். நீங்கள் எந்த விஷயத்தை இந்த நாள் டச் பண்ணாலும் ஜெயிச்சிருவீங்க. நிறைய பேருக்கு எதிர்பாராத ஒரு பெரிய கௌரவம் கிடைக்கும், பெரிய நம்பிக்கை கிடைக்கும். பல விஷயங்கள் நமக்கு இந்த நாள் சாதகமாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், அபாரமான திருப்தி, பெரிய பதவி உயர்வு, டிரான்ஸ்ஃபர், இது எல்லாமே நடக்கும். மனசு ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான நிறம் பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பல பிரச்சனைகள் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஓயும். எந்த காரியத்தை எடுத்தாலும் கண்டிப்பாக வெற்றி உங்கள் வசமாகும். மின்னல் வேகத்தில் வேலை நடக்கும். அதே மாதிரி இந்த நாள் எல்லாத்துலேயுமே ஒரு மூத்த பெண் உங்கள் கூட துணையாக இருந்து ஒரு காரியத்தை முடிப்பாங்க. அது தாயாக இருக்கலாம், மாமியாராக இருக்கலாம், இல்லை ஒரு சிஸ்டராக இருக்கலாம். கண்டிப்பாக ஒரு வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானம் நல்லா இருக்கு. தெய்வ அனுகிரகம் கும்முன்னு இருக்கு. பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகிறது. பூர்வீக இடத்துல சொத்து வாங்குறது, இடத்துல இருந்து வேற இடத்துக்கு போகிறது, வெளியூர் போகிறது, தெய்வ வழிபாடுகளில் சிறந்து விளங்குவது, கோவில் கட்டுறது, ஒரு ஜட்ஜ்மெண்ட் உங்களுக்கு சாதகமாக வருவது எல்லாமே உங்கள் வசமாகக்கூடிய அற்புதமான நாள். பெரிய ஆற்றல், நினைத்த காரியங்கள் எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜமுருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். எதிர்பாராத சக்ஸஸ், எதிர்பாராத ஒரு சந்திப்பு, எதிர்பாராத நிகழ்வு, இதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. எல்லாத்துலேயுமே அவங்களால அதை பண்ண முடியும், அதை பண்ண முடியும்னு ஒரு கிளாரிட்டி கொடுத்து சக்ஸஸ் பண்ணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.